71வது தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் சிறந்த தமிழ் படத்திற்கான விருது குறித்த தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவின் ஆதிக்கத்தை பெரிய பிரம்மாண்ட திரைப்படங்கள் தான் இதுவரை நிர்ணயித்து வந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே சின்ன பட்ஜெட்டில் வெளியாகும் திரைப்படங்கள் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வசூலையும் குவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் 2023இல் வெளியான திரைப்படங்களில் சிறந்த திரைப்படங்களுக்கான 71வது தேசிய விருது அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதை பார்க்கிங் திரைப்படம் தட்டி தூக்கியிருக்கிறது. அறிமுக இயக்குனரான ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பார்க்கிங். ஒரே பில்டிங்கில் இருக்கும் இரண்டு குடித்தனர்கள் அவர்கள் இருவரும் வைத்திருக்கும் காரை கொடுத்திருக்கும் பார்க்கிங்கில் நிறுத்த அவர்களுக்குள் போட்டுக்கொள்ளும் சண்டைதான் மொத்த படமாகவும் உருவானது. ஒரு சாதாரண பார்க்கிங் பிரச்சனையை வைத்து முழு படத்தையும் எடுத்திருந்தாலும் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பரபரப்பாக எடுத்துக்கொண்டு சென்றதை இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. மேலும் வசூலிலும் நல்ல வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படம் தற்போது சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதை தட்டி தூக்கியிருக்கிறது. கடந்த சில வருடங்களாகவே பிரம்மாண்டமாக வெளியாகும் படங்களை விட சின்ன பட்ஜெட்டில் வெளியாகும் தமிழ் படங்கள் தான் சிறந்த படமாக தேசிய விருதை பெறுவதும் வழக்கமாக மாறியிருக்கிறது.